நேற்று காய் வாங்க கடைக்கு போனப்போ இந்த பச்சை துவரை விற்றுட்டு இருந்தாங்க. இதை நான் இதுக்கு முன்னாடி வாங்கினது கிடையாது. அவ கேட்டதுக்கு ஒருத்தரை இதை அவிச்சு சாப்பிட்லான்னு சொன்னாங்க. சரி வாங்கிட்டு வந்து தோலெல்லாம் எடுத்துட்டு குக்கரில் போட்டு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு ஒரு பத்துலேருந்து பாஞ்சு பூண்டு பல்லை போட்டு கருவேப்பிலை பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு தக்காளி பழத்தை கொர கொரப்பாக சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டேன். கத்திரிக்காய் கட் பண்ணி போட்டு கத்திரிக்காய் நல்லா வதங்கின விட்டு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மசாலா போட்டு நல்லா வதக்கி பச்சை வாசம் வர வதக்கி விட்டுட்டு லெமன் சைஸ் புளியை கரைச்சி உள்ளே ஊற்றிட்டு மேற்கொண்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு கொதி வந்த விட்டு நம்ம வேக வச்ச இந்த பச்சை துவரையும் போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோன்னே கொத்தமல்லி தூளை தூவி இறக்குனேன். பச்சை மொச்சையில் தான் காரக்குழம்பு வைப்பாங்களா, நம்ம பச்சை துவரையில் வைப்போமேன்னு நான் வச்ச இந்த காரக்குழம்பு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருந்தது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சுட சுட சாதத்தோடு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டா அட்டகாசமாக இருந்தது. தொட்டுக்க எதுவுமே தேவையில்ல, சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.